கடன் வாங்கி வராய்க்கு ஆலயம் எழுப்புனீங்களா? வராய்க்கு நகை நட்டு வாங்கி போட்டீங்களா? இல்ல தினமும் வராய்க்கு நெய்வேத்தியமும் பட்டும் எடுத்து சாத்துனீங்களா? வராய்க்கும் உங்க கடனுக்கும் என்னப்பா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். அதாவது அம்மா நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன், அந்த தவறை வந்து வராகி மன்னிப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. என்ன தவறு அப்படின்னா, வராகியினுடைய புகைப்படம் வைத்து வழிபாடு செய்தேன். அந்த புகைப்படத்தை சமீப காலங்களுக்கு முன்னாடி, அதாவது ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி அந்த புகைப்படத்தை கொண்டு போய் ஒரு அம்பாளினுடைய சந்நிதியில் நான் வச்சுட்டு வந்துட்டேன். எவ்வளவோ முறை உங்களுடைய வீடியோக்கள் பார்த்தும் கூட நான் திருந்தலை. எனக்கு வந்த கடன் பிரச்சனைகள் தொந்தரவுனால நான் கொண்டு போய் வராகினுடைய போட்டோவை வச்சுட்டு வந்தேன். வச்சுட்டு வந்த பிறகு வீட்டில் நடந்த பல பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் வராகி இல்லை அதனாலதான் நடக்குதுங்கிறத நூறு சதவீதம் எனக்கு உணர்த்திட்டே இருந்தது. அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. அவ்வளோ கடன்லையும் என் கணவர் என் கூட இருந்தவர். புகைப்படத்தை வச்சுட்டு வந்த ஒரு பத்து நாள்ல கணவருக்கும் எனக்கும் பயங்கரமான பிரச்சனை இருந்தது. இன்னைக்கு பிரிஞ்சு வாழ்றோம். குழந்தைகள் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், கணவர் ஒரு பக்கம்னு மூணு பேரும் மூன்று திசையில நாங்க இப்ப இருக்கோம். இன்னைக்கு வராகி இருக்கும்போது கடனா இருந்தாலும் ஒற்றுமையாக இருந்த எங்களுடைய குடும்பம் இன்னைக்கு வராகியை தூக்கிட்டு போய் வச்ச பிறகு நிவர்த்தியாச்சா அப்படின்னா கிடையாது. பெரிய பிரச்சனையாச்சு. எங்களுக்கு இன்னைக்கு தீரா துன்பங்கள் இருக்கு. தீரா துன்பங்கள்னா என்னால வாழ முடியல, இறந்தே போயிடலான்ற அளவுக்கு எனக்கு பிரச்சனை இருக்கு. வராகி என்னை மன்னிச்சு என்னை பக்தியா ஏற்றுக்கொள்வாளா? ஏன்னா நான் மறுபடியும் வராகினுடைய புகைப்படத்தை வாங்கி வைக்கட்டுமா? என்னை ஏற்றுக்கொள்வாளா? முன்ன மாதிரி எனக்கு தீபத்துல ஒளிக்காட்சி கொடுப்பாளா? என் கூட இருந்து எனக்கு பயணப்படுறதுக்கு உதவுவாளா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க தங்கங்களா. நீங்க சொல்லுங்களேன், பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்களேன், நீங்க மன்னிப்பீங்களா? சொல்லுங்க. எனக்கு இது உங்ககிட்ட தான் கேள்வி கேட்கணும், அதுக்காக தான் நான் இந்த பதிவை கொடுக்குறேன். ஒரு தாயோ ஒரு தந்தையோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறவு ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு ஆகலை, அதனால நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே பத்திட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட மனநிலை நமக்கு இருக்கும்? அது நீங்களாவே இருக்கட்டுமே. இப்போ உங்களால வீட்டுல ஒரு பிரச்சனை, உங்களை வெளியே பத்திடுறாங்க, திரும்பவும் அந்த வீட்டுக்கு கூப்பிடுறாங்கன்னா உங்களுடைய சுயத்தை இழந்து, உங்களுடைய ஒரு தனி மரியாதையை இழந்து, பத்தி விட்ட பிறகு ரோட்ல கொண்டு போய் எரிஞ்சிட்டு மறுபடியும் உங்களை கூப்பிட்டீங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு அருள் கொடுப்பீங்களா? நீங்க வந்து அந்த குடும்பத்துல நல்லது கெட்டதுல பங்கெடுத்து மனநிலையை மாத்தி நல்லா வாழ முடியுமா? மனிதரான நம்ம நம்மளுடைய எண்ணங்கள் என்ன சொல்லும்? நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லணும். சொல்லுங்களேன்.
தப்பில்ல. எத்தனை பதிவுகள்ல அப்படி ஒரு சின்ன கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இருக்க மாட்டாப்புல கடனை வாங்குறீங்க. கடன் வாங்கி வராய்க்கு ஆலயம் எழுப்புனீங்களா? வராய்க்கு நகை நட்டு வாங்கி போட்டீங்களா? இல்ல தினமும் வராய்க்கு நெய்வேத்தியமும் பட்டும் எடுத்து சாத்துனீங்களா? வராய்க்கும் உங்க கடனுக்கும் என்னப்பா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? ஏன் அவளை தூக்கி வெளியில போடணும்? எதுக்கு? எனக்கு சிரிப்பு தான் வருது உங்களை நினைச்சா. ஆனா என்ன பண்ணுனாலும் கடைசியில கடவுள் வந்து உப்புக்கு சப்பா மன்னிச்சு உங்களை வந்து ஏத்துக்கணும். ஏன்னா கடவுள் அவ்வளவு வந்து ஒரு தொக்கு. ஒரு மனிதனுடைய கர்மா போவதற்கே இறைவன் பாதத்தை பிடிச்சு கண்ணீர் எவ்வளவு சிந்துறமோ அவ்வளவு உண்மையா சிந்தணும். அதுவும் கூட உண்மையா அவ்வளவு கண்ணீர் சிந்துறமோ அப்பதான் அந்த கர்மா கூட குறையுமா. ஆனா இப்ப நீங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்கல்ல, இந்த கர்மாக்கெல்லாம் எங்க போய் முட்டி எங்க போய் தீர்வு தரப்போறது கடவுள்? சொல்லுங்க. கடவுளுக்குன்னா ரோசமே இருக்கக்கூடாது. உங்களை படைச்சதே கடவுள் தான். அவருக்கு ரோசம் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு தன்மையில கடவுள் இருக்கணும், அப்படிதானே? ஒரு சாதாரண மனுஷியா எனக்கே எனக்கு அப்படியே என்ன சொல்றது, கோபம் அவ்வளோ வருது. அம்மா தூக்கி நான் எரிஞ்சேன், இப்ப மறுபடியும் தூக்கிட்டு வந்து வைக்கவான்னு கேட்கிறேன். நேர்ல இருந்தா கண்டிப்பா சப்புன்னு என்னோட பதிவுகள் பார்க்காம இருந்து நீ பண்ணியிருந்தா கூட, யாரோ ஒருத்தவங்க பதிவு போட்டாங்கம்மா, அதை பார்த்துட்டு போய் நான் தூக்கி போட்டுட்டேன்னு சொன்னா கூட ஏத்துக்குவேன். சரி தெரியாம போட்டுருச்சு பாவம் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா பதிவை பார்த்தேன், கடன் பிரச்சனை தாங்கல, அதனால நான் தூக்கி கொண்டு போய் போட்டேன். நானே மன்னிக்க மாட்டேன், அம்மா எப்படி மன்னிக்க போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு நான் அந்த வாட்ஸ்அப்லயே பதில் கொடுத்துருப்பேன். ஏன் பதிவா கொடுக்குறேன் அப்படின்னா, இனி வரக்கூடியவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரணும். நீங்க செய்தது மிக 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 பெரிய கொடுமையான தவறு. தப்போ தவறோ தெரிஞ்சு செய்யறதுக்கும் தெரியாம செய்யறதுக்கும் இங்க வித்தியாசம் இருக்கு. தெரிஞ்சே செய்வதற்கு பேரு தப்பு, அந்த தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. தெரியாம செய்யறதுக்கு பேரு தவறு. ஒருவேளை அதற்கு மன்னிப்பு இருக்கலாம். அதனால உங்களுடைய வேண்டுதலை கூட நான் இந்த வட்டம் நான் படிக்கல. நீங்க அம்மா கிட்ட மனமுருகி பல ஒரு தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி நாட்கள்ல மனமுருகி வேண்டுங்க. கண்ணீரால அவ பாதம் தொட்டு கழுவுங்க. ஒருவேளை அவ மன்னிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.